Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கந்தன் மளிகைக்கு தாங்க. இங்கே ஹோல்சேல் ப்ரைஸுக்கே எல்லா பொருட்களும் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மளிகை பொருள்லாம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடை உமா பேக்கரிக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு பாதை போகும். அந்த பாதை வழியாக போனீங்கன்னா மூணாவது கடைங்க இங்கேருந்து பார்த்தா. மிளகா, புளி, பூண்டு இதெல்லாம் நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கே வாங்கிக்கலாம் இங்கே. வேறு ஊறுகாய் பாக்கெட்டு, சாம்பார் மசாலா அதெல்லாம் இருக்குது. கரம் மசாலா, மல்லி, பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், சுக்கு காப்பி தூள், வத்தல் இதெல்லாம் இருக்குது இங்கே. வேறு இட்லி பொடி எல்லாமே இருக்குது இங்கே. எண்ணெய் பாட்டிலு, டீ தூள், எண்ணெய் பாட்டிலு 1/4 லிட்ரு, அரை லிட்ரு, 100 ml இருந்து இருக்குது. பவர் சோப்பு, துணிக்கு போடுற சோப்பு, பாத்திரம் விளக்குற சோப்பு, பான்ஸ் பவுட்ரு, துணி துவைக்கிற லிக்யூடு, துணிக்கு போடுற சோப்பு, சோப்புத்தூள் பவுட்ரு, சோப்பு, நாட்டு சர்க்கரை, சேமியா, வேறு சோப்பு, கொண்டக்கடலை, கோதுமை ரவா, சாஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, சீயக்காய், அப்பளக்கட்டு, ரின்னு லிக்யூடு பவுட்ரு, நெய் பாட்டிலு, ஆச்சி மிளகாத்தூள், ரவை, கடலை, ஊதுபத்தி, சோம்பு, சீரகம், மஞ்சள், மிளகு இதெல்லாம் இருக்குது. இங்கேயே வாங்கிக்கலாம் எல்லா மளிகை பொருளும். வேறு என்ன பேஸ்ட்டு, சோப்பு, ஆயிலு, காப்பித்தூள், டீத்தூள், ஷாம்பு இதெல்லாம் இங்கேயே எல்லாமே வாங்கிக்கலாம். இங்கேயே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. இந்த கடைக்கு ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பயனுள்ள தகவலில் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.